அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி அவுட்டரில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. டோல்கேட் ஏரியாவிலேருந்து நியர்பையாகவே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மதுரை போகிற என்ஹெச் ரோட்லேருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் நாற்பது அடி அகல பாதையில் வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. மேற்கு தெற்கு பார்த்தா கார்னர் பிளாட்டாக வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஒரு குடோன் கட்டுறதுக்கு, ஆஃபீஸ் மாதிரி வைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஒரு சென்ட்டோட விலை மூன்றரை லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்துட்டு லாரி ஷெட்டு, பக்கத்துலேயே வந்துட்டு பெட்ரோல் பங்க்கு, ஹோட்டல் இது போல் நிறைய வந்துட்டு இருக்கிறங்காட்டிக்கு ஒரு குடோன் மாதிரி வைக்கிறதுக்கு, ஆஃபீஸ் மாதிரி வைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக வந்துட்டு அமைஞ்சிருக்கு. மொத்தமாக அஞ்சரை சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை மூன்றரை லட்சம், நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.